தான் இழந்து போனவைகளை மீட்டுக்கொள்ள நானூறு பேரோடு செல்கிறான் தாவீது. ஆனால் செல்லும் வழியில் இருநூறு பேர் நின்று விட்டார்கள். ஆனாலும் தாவீது கவலைப்படாமல், பயப்படாமல், முன்னே வைத்த காலை பின்னே வைக்காமல் தான் செய்யச் சென்ற காரியத்தை ஜெயத்தோடு செய்து முடித்தான். இன்றும் ஒரு காரியத்தை துவங்கும் போது உற்சாகப்படுத்தும் உடன் இருக்கிற மக்கள் நாளடைவில் உற்சாகமின்றி குறைந்து கொண்டே போவார்கள். ஆனால் தேவனிடம் வார்த்தையை வாங்கினவன் அந்த வார்த்தையின் பலத்திலும் தைரியத்திலும் உற்சாகத்திலும் காரியம் நிறைவேறும் வரை முன்னோக்கி சென்று கொண்டே இருப்பான். அவன் தன்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை விட தான் அடைய வேண்டிய இலக்கின் மீது நோக்கமாக இருப்பான். காரணம், அவன் பெலன் கர்த்தர் சேவகன் அல்ல. தலைவன் தொண்டன் பின்னே போக மாட்டான். தொண்டன் தலைவனை பின்பற்றுவான். தொண்டன் தலைவனை பின்பற்ற தலைவன் தேவனை பின்பற்ற வேண்டும். தொண்டனுக்கு தலைவனிடும் எல்லா ரகசியமும் தெரியாது. அவன் தேவனோடு கலந்து ஆலோசிப்பான். தேவன் கொடுக்கும் காரியங்களை நிறைவேற்ற ஜனங்களுக்கு கட்டளையிடுவான். தன்னை எந்த அளவு வெளியே காண்பிக்க முடியுமோ அந்த அளவிற்கு தான் வெளியே காண்பிப்பான். மற்றவைகளை அவன் மறைத்தே வைத்திருப்பான். எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்கிறவன், எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறவன் தலைவன் அல்ல. அவன் காரியத்தை சாதிக்கிறவனும் அல்ல. இன்றைய தலைவர்கள் யாருடன் இருக்கிறார்களோ அந்த தொண்டர்கள் இவர்களுக்கு அறிவுரை சொல்வதும் இவர்களை புரிந்து வைத்து கொண்டு இவர்களுக்குரியது எல்லாவற்றையும் அவர்களே செய்ய முயல்வதையும் காண முடியும். காரணம், தலைவன் தொண்டனை பிடித்து வைக்கிறான். சவுலின் மரணத்திற்கு பின்பு தாவீதை பின்பற்ற ஜனங்கள் ஒவ்வொருவராக வந்து சேர்ந்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அவன் யாரையும் போய் அழைக்கவில்லை. அவனை தேடி ஜனங்கள் வந்தார்கள். காரணம், தாவீதுக்கு தேவை கர்த்தர். அவன் தன் தேவன் மேல் விசுவாசமாய் இருந்தான். மற்றவைகளை கர்த்தர் அவனுக்காக செய்ய துவங்கினார், செய்தார். எதுவும் வருகிறது என்றால் வளர்கிறது என்பது அர்த்தம். போகிறது என்றால் குறைகிறது என்பது அர்த்தம். தலைவனின் தகுதி ஒருவனுக்கு இருந்தால் அவன் தலைவனாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவன் தொண்டனாக மாறிவிட வேண்டும். நீ தலைவனாக இருக்க உன் தொண்டன் உனக்கு தலைவனாக மாறுவது உனக்கு அவமானம். அது மாத்திரமல்ல, மனிதனை நம்பி வாழ்கிறவன் தோல்வியை தான் காண்பான். தேவனை நம்பி வாழ்கிறவன் தான் ஜெயத்தை காண்பான். தேவனை நம்பி வாழ்கிறவனுக்கு தான் தைரியம் இருக்கும். மனிதனை நம்பி வாழ்கிறவனுக்கு தைரியம் இருக்காது. தான் ஏதாகிலும் இழந்து விடுவோமோ என்று பயத்தோடு தான் அவன் ஜனங்கள் மத்தியில் வாழ்வான். மனிதர்கள் இன்று இருப்பார்கள், நாளை இருக்க மாட்டார்கள். தேவனோ என்றென்றும் நம்மோடு கூட இருக்கிறவர். தேவ பிள்ளைகள் தன் நம்பிக்கையை கர்த்தர் மேல் மட்டும்தான் வைப்பார்கள். அவ்விதம் வாழும் நபர்கள் தான் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.